ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாய் இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்போது என்னுடைய மனதில் தோணும், இந்த வார்த்தைக்கு மிகச் சரியாக, இந்த வார்த்தைக்குரிய விடயங்களுக்கு பொருத்தமான மக்களுக்கு இந்த செய்தி போக வேண்டுமே என்று நினைப்பதுண்டு. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பல்வேறு தலைப்புகளிலே நாம் மாறி மாறி கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கின்றோம். அதற்காக பெருமுயற்சி எடுக்கிறோம். நீங்கள் ஒரு அரை மணி நேர செய்தியை கேட்கிறீங்கன்னு சொன்னா அதுக்கு பின்னாடி சிலருடைய உழைப்பு இருக்கிறது. நான் பேசுகிறேன், நான் பேசின பிறகு இதை பதிவு செய்த பிறகு அதை ஆயத்தம் செய்வதற்கு, எடிட் பண்ணுவதற்கு, வடிவமைத்து அனுப்புவதற்கு பல முயற்சிகளை தேவ பிள்ளைகள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த செய்திகள் பல தொலைக்காட்சிகளுக்கு அனுப்பப்படுகிறது. பல்வேறு இடங்களில் இருக்க மக்கள் கண்டு வருகிறார்கள், பார்த்து வருகிறார்கள். அதுல நீங்களும் ஒருவராக இருக்கலாம். உங்களிடத்துல என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபம் செய்யும் போது, உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபி ஜெபிக்கும் போது, எங்களுடைய இந்த ஊடக பணிக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும் என்று நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த ஊழியத்திற்காக நாங்கள் யாரிடத்திலும் உதவி கோருவதில்லை. முடிந்தவரை எங்களுக்கு என்ன முடியுமோ அதை நாங்கள் செய்து வருகிறோம். உங்களுடைய ஜெபம் ஒன்றுதான் எங்களுக்கு மிகப்பெரிய பலன். ஆகவே நீங்கள் ஜெபிக்கும் போது இந்த ஊழியங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு இன்னும் அதிகமான மக்களுக்கு தேவனுடைய மகத்துவமான வார்த்தைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே எங்களுடைய அந்த விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அதற்கான பொருள் சகாயம் ஆண்டவர் எங்களுக்கு தரணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் புதிது புதிதாக செய்திகளை ஆயத்தப்படுத்துவதற்கு எனக்கு ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தை கொடுக்க வேண்டும். இதற்காக ஜெபியுங்கள். சரி, இப்பொழுது நான் கர்த்தருடைய வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் எங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் பேசுவது போன்ற உணர்வோடு தான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்த உடனே ஒரு வசனத்தை சொல்றதுக்கு பதிலாக தன்னுடைய சொந்த காரியத்தை பேசுறானேன்னு நினைச்சிடக்கூடாது. நீங்க எங்களுடைய ஊழியத்தை புரிந்து கொண்டு ஜெபிக்க என்பதற்காக நான் இதை சொன்னேன், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிற அல்லது கேட்கிற அநேகர் நீங்கள் எங்களை நினைப்பீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு சிலர் அவ்வப்பொழுது எங்களை தொடர்பு கொள்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் பல புதிய மக்களுடைய அலைபேசி அழைப்புகளை நாங்கள் எடுக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கவனமாய் கேட்டு பிரச்சனைக்குரிய காரியங்களை மனதில் வைத்து ஜெபிக்கிறோம். அந்த காரியத்தை இன்னும் தொடர்ந்து செய்து வருகிறோம். சில நேரங்களிலே வேலைப்பளு அதிகமாகிற போது உங்களுடைய அலைபேசி எண்ணை எங்களால் எடுக்க முடிவதில்லை என்ற போதிலும் அந்த எண்ணை பார்த்த பிறகு நாங்களே அழைப்பதும் உண்டு. அந்த ஊழியத்தை மிக சரியாக செய்து வருகிறோம். தொடர்ந்து ஜெபிக்கிறோம். உங்களுக்காக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து இன்றைக்கு ஒரு வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தின் இறுதி பகுதி அது. உங்களுக்காக அந்த வசனத்தை நான் வாசிக்கின்றேன். என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். ஆண்டவருடைய சிங்காசனம், கர்த்தருடைய சிங்காசனத்தில் உட்கார்வது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் இல்லையா? நான் சில தொழில் நிறுவனங்களுக்கு ஜெபிக்க செல்வது உண்டு. சில கல்வி நிறுவனங்கள், சில நிறுவனங்களுக்காக ஜெபம் செய்யும் பொழுது சில தேவ பிள்ளைகள், நம்மை நேசிக்கின்றவர்கள், கனப்படுத்துகிறவர்கள் அவர்கள் அமர்ந்திருக்கிற அந்த சேர்ல உட்காரும்படி சொல்லுவார்கள். நானும் மகிழ்ச்சியோடு அமர்ந்து மனதார ஆசீர்வித்து ஜெபிப்பது உண்டு. சில மருத்துவமனைகளிலே, சில பள்ளிகளிலே, இப்படி சில தொழில் நிறுவனங்களிலே முதலாளி அமருகிற அந்த இருக்கையில நீங்கள் அதில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா என்றால் சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிகாரத்திற்குரிய ஒரு மனிதன், தனவந்தன், ஒரு ஆளுமை பெற்ற ஒரு மனிதன், பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்திக்கின்ற அல்லது அவருடைய வாழ்வாதாரங்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு மிகப்பெரிய மனிதனுடைய இருக்கையில அமர்வது என்றால் அதைவிட பெரிய சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஒரு உயர்ந்த மனிதன் தன்னுடைய இருக்கையை கொடுக்கின்றான். ஒரு மிகப்பெரிய கனத்திற்குரியவன் தன்னுடைய இரு இருக்கையை கொடுக்கிறான் என்றால் அதுல ஒரு மகிழ்ச்சி தான். ஆண்டவர் இந்த உலகத்தையே படைத்தவர், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவர், அவருடைய இருக்கையில் அவருடைய சிங்காசனத்தில் போய் அமர்வது என்பது அத்தனை எளிதான காரியமா என்ன? அப்படி அமர்ந்து விட்டால் அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய விடயம் தானே. சில நேரங்களில செய்தித்தாளிலும் அல்லது ஆஹ் மற்றபடி தொலைக்காட்சி ஊடகங்களிலும் நான் சில செய்திகளை பார்ப்பதுண்டு. ஒரு சிறுவனுக்கு காவல்துறை அதிகாரியுடைய அந்த ஆடைகளை தைத்து போட்டு தலையில தொப்பியெல்லாம் வைத்து அப்படியே பார்ப்பதற்கு எஸ்பி போல அந்த சிறுவன் இருப்பான், அல்லது டிஎஸ்பி போல இருப்பான். அவனை உண்மையான டிஎஸ்பி, உண்மையான எஸ்பி அவங்க இருக்கையிலே அமரச் சொல்லி நின்று கொண்டிருப்பார்கள். அப்படி சில புகைப்படங்களை நீங்களும் பார்த்திருக்கலாம். அந்த குறிப்பிட்ட சிறுவன் கேன்சர் வியாதியிலையோ அல்லது இருதய வியாதினாலேயோ பாதிக்கப்பட்டிருப்பார். சீக்கிரத்துல ஒரு சில வாரங்களோ சில மாதங்களோ தான் உயிரோடு இருக்க முடியும். அப்படிப்பட்டவனுடைய ஆசைகளை கேட்கிற போது எனக்கு நான் போலீஸாக ஆசை, போலீஸ் அதிகாரியாக இருக்க ஆசை என்று சொன்னதுனாலே அப்படி கடந்த காலங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்களில் அவர்களுக்கு அந்த மரியாதை கொடுக்கப்பட்டது. அந்த சிறுவனுடைய இருதயத்தில ஒரு ஆறுதல் உண்டாகும்படி, அவனை சந்தோஷப்படுத்தும்படி. முழுக்க அதிகாரம் பெற்ற ஒரு எஸ்பி அல்லது டிஎஸ்பி ஒரு சிறுவனுக்கு போலீஸ் அணிகிற அந்த ஆடையை கொடுத்து அவர் அமர்ந்திருக்கிற அந்த ஆசனத்திலே அல்லது சிங்காசனத்திலே அமர வைத்து அவனை சந்தோஷப்படுத்தும். எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்திருக்கும் அந்த சிறுவனுக்கு. சில வாரங்களிலே மரித்து போகக்கூடியவன், சில மாதங்களிலே மரித்து போகக்கூடியவன், ஆனால் அவனுடைய ஆசை, அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகள் அங்கும் இங்குமாக இந்த காரியங்களை இப்பொழுதும் செய்து வருகிறார்கள். சில இடங்களிலே மாவட்ட ஆட்சியாளர் கூட தன்னுடைய இருக்கையை அப்படிப்பட்ட சிறுபிள்ளைகளுக்கு கொடுத்ததுண்டு. நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய இருக்கையில் நீ வந்து அமர்வாய்ப்பா, என்னுடைய ஆசனத்திலே நீ வந்து அமர்வாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப இன்றைக்கு நான் சொல்ல போகிற இந்த வாக்குத்தத்தம் என்பது ஒரு ஆவிக்குரிய வாக்குத்தத்தம் என்ற போதிலும் ஆண்டவர் இந்த பூமியிலையும் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர்தான் முழு உலகத்தையும் படைக்கிறார், ஆண்டு கொண்டு வருகிறார். அவருடைய கரத்துல தான் வல்லமை இருக்கிறது. இப்பொழுது ஒரு பூமியில் இருக்கிறார். சோ நாம் நித்தியத்தில் அவருடைய சிங்காசனத்திலே அமரப்போவது மிக அற்புதமான ஒரு விடயம் என்ற போதிலும் இந்த பூமியிலேயும் ஆண்டவர் நம்மை சிங்காசனத்திலே அமர பண்ணக்கூடிய அளவிற்கு, உயர்ந்த இடத்திலே அமர பண்ணக்கூடிய அளவிற்கு நம்மை ஆசீர்வதிக்க தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு அப்படிப்பட்ட பாக்கியத்தை, நித்தியத்திலே நீங்கள் சிங்காசனத்திலே அமர்வது என்பதோடு மாத்திரமல்ல, பூமியில் இருக்கும் போது கூட அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தில், உயர்ந்த சிங்காசனத்தில் ஆண்டவர் உங்களை அமர பண்ணும். புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி எடுத்து பிரபுக்களோடு அமர பண்ணுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்றும் வழியில்லாத நிலையிலே ஒரு அனாதை போல, திக்கற்றவனை போல இருக்கிற ஒரு மனிதனை ஆண்டவர் பிரபுக்களோடு அமர பண்ணுகிற ஒரு நிலையை நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நாம் பார்க்கிறோம். ஏன் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட அப்படி உயர்த்தப்படலாம். ஏன்னா நான் இந்த பதவிக்கு, இந்த உயர்வுக்கு, இந்த நிலைக்கு வருவதற்கு என்னில் எந்த தகுதியும் இல்லை. ஆனால் ஆண்டவர் என்னை இப்படி அமர வைத்திருக்கின்றார், உயரத்தில் அமர வைத்திருக்கின்றார். நான் சில சந்தர்ப்பங்களிலே அரசியல் சார்புடைய பெரியவர்களை சந்தித்திருக்கின்றேன், சில மிகப்பெரிய தனவந்தர்களை சந்தித்திருக்கின்றேன், மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை கூட சந்தித்திருக்கின்றேன். அவர்களோடு உட்கார்ந்து அமர்ந்து உணவு எடுக்கும் போதெல்லாம் இந்த வசனங்கள் எனக்கு ஞாபகம் வரும். எளியவனை, தரித்திரனை, ஏழையை குப்பையிலிருந்து தூக்கி எடுத்து பிரபுக்களோடு தேவன் அமர பண்ணுகிறார். ஆனால் ஆண்டவர் இங்கே அப்படி சொல்லல, பிரபுக்கள்னு சொல்லல, அவர் உட்கார்ந்து இருக்கிற சீட்டை கொடுக்கிறேன்னு சொல்றார். அப்படிப்பட்ட உயர்வு இந்த நாளிலும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே சொல்லப்பட்டனுடைய சிங்காசனம் என்பது அவர் மரித்து உயிர்த்தெழுந்த உடனே பிதா அவருக்கு அந்த சிங்காசனத்தை கொடுத்தார். நீங்கள் சில வேத வசனங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், வாசிக்க நமக்கு நேரம் இல்லை. எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், எபிரேயர் முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், எட்டாவது அதிகாரம் முதல் வசனம், பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இந்த வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிதாவினுடைய வலது பரிசத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருக்கிறார், அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. தேவன் அது போலவே நம்மை அமர பண்ணுவாராம், நம்மை உட்கார பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவனுடைய பனிரெண்டு சீஷர்களிலே இரண்டு பேர் இடிமுழக்கத்தின் மக்கள். யார் அவர்கள்? யோவானும் யாக்கோபும். ஒரு முறை அந்த யோவான் யாக்கோபினுடைய தாய் இயேசுவினிடத்தில் வந்தார். வந்து, நீர் உம்முடைய பிதாவுடைய ராஜ்யத்துக்கு செல்லும் போது உம்முடைய சிங்காசனத்துக்கு பக்கத்திலே வலது பக்கத்திலே ஒருவனும் இடது பக்கத்திலே ஒருவனும் இருக்க நீர் அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொ- ஆண்டவர் அந்த அம்மாவுக்கு பிரதியுத்தரமாக சொன்னார், எவர்களுக்கு பிதா அவர்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரோ அவர்களுக்குத்தான் அந்த பாக்கியம் போய் சேரும் என்று சொன்னார். எவர்களுக்கு பிதா ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்? நீங்கள் அந்த வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணாம் வசனத்தை வாசிக்கும் போது அங்கே நேரடியான நிபந்தனை என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று பார்த்தால், ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ, யார் வெற்றி கொள்ளுகிறார்களோ, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதம் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் வைத்திருக்கிற அந்த இலக்கு, எதிர்பார்ப்பு இவைகளின்படி நாம் வெற்றி பெற்று விட்டால் நம்மை அவர் தம்முடைய சிங்காசனத்திலே அமர வைப்பார். இந்த அம்மா சொன்னது போல, கேட்டுக்கொண்டது போல, வலது பக்கத்திலே இடது பக்கத்திலே உட்காருவதற்கு நாம் பிதாவினால் அருள் பெறுவோம். எப்பொழுது? நாம் ஜெயிக்கின்ற போது, வெற்றி பெறுகிற போது. சரி, பிதா எவர்களுக்கு ஆயத்தமாக்கினாரோ அவர்கள்தான் இந்த பாக்கியத்தை பெற முடியும் என்று இங்கே அருமையான இயேசு கிறிஸ்துவனுடைய நேரடியான வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்டோம் அல்லது அறிந்திருக்கிறோம். தேவன் ஆயத்தம் பண்ணுவதற்கு, நமக்காக நித்தியத்திலே காரியங்களை ஆயத்தம் பண்ணுவதற்கு நாம் செய்ய வேண்டிய விடயங்களை ஞாபகத்தில் கொண்டு வந்து விட்டால், அதை இப்பொழுதே நாம் பிராக்டிஸ் பண்ண துவங்கி விட்டால், நித்தியத்திலே நீங்கள் இயேசுனுடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்திருப்பதோடு மாத்திரமல்ல, இந்த பூமியிலே வாழ்கிற போது உயர்ந்த நிலையில வைக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மையாக நிறுத்துவார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். முதலாவது லூக்கா நற்செய்தி நூல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டு தொடக்கம் முப்பது வரைக்குள்ள வசனங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள. யாரெல்லாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த இடத்தை ஆயத்தப்படுத்தி தன்னோடு உட்காரும்படிக்கு கர்த்தர் உதவி செய். அவருக்குள் நிலைத்திருக்கிறவர்கள், அதை சொல்லுகிறார், நீங்கள் தான் என்ன என்னில் நிலைத்திருந்தீர். எவ்வளவு நெருக்கடி வந்தது, போராட்டம் வந்தது, பிரச்சனை வந்தது, நீங்கள் நிலைத்திருந்தீர்கள். பாருங்க, இப்போ நாம ஒரு செய்தி கேட்டுட்டோம்னா நமக்கு ஒரு புது உற்சாகம் வந்துருது. இனிமே ஆண்டவருக்கு நாம் பிரியமா இருக்கணும், நல்லா ஜெபம் பண்ணணும், நல்லா பைபிள் வாசிக்கணும் அப்படின்னு நம்முடைய உள்ளுணர்வு சொல்லுது. ஆனா பிரச்சனை வரும்போது, உலகத்துக்குள்ள போகும்போது, பல பிரச்சனைகளை சந்திக்கின்ற போது நம்முடைய மனசுல ஒரு சோர்வு வருது, ஆஹ் அப்படியே டல் ஆயிடுறோம். ரெகுலர் நாம் செய்யற ஜெபத்தை செய்யறது இல்ல, வேத தியானத்தை தூரப்படுத்திடுறோம், ஆஹ் ஆலயத்துக்கு போறது இல்ல, ஜெப கூட்டங்கள்னா அது பாகக்கா மாதிரி கசக்க ஆரம்பிச்சிருது. மறுபடியும் நாம நிலையெல்லாம் போயிடுறோம். ஸ்டேபிளான ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் நமக்கு இருக்கிறது இல்லை. ஆனா ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில என்ன வந்தாலும் சரி ஸ்டேபிளா இருந்துட்டான்னு சொன்னா அந்த மனுஷனைத்தான் ஆண்டவர் பரலோகத்துல ஆண்டவருடைய சிங்காசனத்துல போய் உட்காரக்கூடிய அளவிற்கு சகலத்தையும் ஆயத்தம் பண்ணுகிறார். அவனை அமர பண்ணுவதற்கு அவர் முயற்சிக்கின்றார். ஆகவே நிலைத்திருப்பது என்பது மிக அவசியம். ஒரு நாற்றங்காலிலிருந்து நாற்றை பிடுங்குறோம், நாற்றங்காலிருந்து நாற்றை பிடுங்குறோம். அதை பிடுங்கி வயல்களிலே கொண்டு போய், விளைச்சல் நிலங்களிலே கொண்டு போய் அதை நடவு செய்கின்றோம். அதை நீங்க பார்க்கலாம், நீங்க திரையில் கூட அதை பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம்தான். நாற்றங்காலிலிருந்து அந்த பயிரை எடுத்து வயல் நிலத்திலே, விளைச்சல் நிலத்திலே நாம் அதை பாவுதல் என்று சொல்லுவாங்க. நடுவது என்பது அல்ல, பாவுதல் என்று சொல்லுவாங்க. நடுவதுன்னு சொல்லலாம். அங்கே நடப்படுகிற, பாவப்படுகிற அந்த நெல் வளர்ந்து நெல் மணிகளை கொடுக்கும். நாற்றங்காலிலிருந்து விளைநிலத்திற்கு எடுத்து சென்று அங்கே பாவப்படுகிற, நடப்படுகிற அந்த பயிரை மறுபடியும் பிடுங்கி இன்னொரு நிலத்திலே நாம் நட முடியாது. அப்படி நட்டால் பலன் தராது, அது பசுமையை இழக்கும், உயிரை இழக்கும். இது மாதிரி தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை. ஏதோ ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல நாம ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டோம்னா உணர்வு அடையும் போது நீங்க அவரோடு நெருக்கம் காண்பிக்கணும், அவருக்குள்ள நிலைத்திருப்பதற்கு முயற்சி செய்யணும். அப்படி யாரெல்லாம் என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும் யாரெல்லாம் நிலைச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பரலோகத்தின் பிதா பரலோகத்திலே காரியங்களை ஆயத்தப்படுத்துகிறார். ஒருவேளை நீங்க ரைட் சைட்ல உட்காரலாம், லெப்ட் சைட்ல உட்காரலாம், அல்ல நம்ம மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கலாம் நித்தியத்துல. அது என்ன ஆசீர்வாதமோ, யாருக்கு அது அப்படின்னு கேட்டா அவருக்குள் நிலைத்திருக்கிறவர். இரண்டாவது, யாருக்கு பிதா அங்கே ஆவிக்குரிய உச்சதங்களை ஆயத்தப்படுத்துகிறார் என்று பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை குறித்து வைத்துக்கொள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள், மனுஷனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு யாரெல்லாம் அந்த உண்மையான தெய்வீக அன்பை, அகாபே அன்பை யார் வெளிப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு தேவன் பிதா பரலோகத்திலே நன்மையான காரியங்களை ஆயத்தப்படுத்துகிறார். யாரெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி அன்பை தன தங்களுக்குள் இருக்கிற அன்பை வெளிப்படுத்தி தேவனை மகிழ்விக்கிறார்களோ, தங்களுடைய அயலார்களை மகிழ்விக்கிறார்களோ, அவர்களுக்கு தேவன் நித்தியத்திலே மிகப்பெரிய ஆவிக்குரிய உச்சிதங்களை ஆயத்தப்படுத்தி வை. தேவனிடத்தில் அன்பு கூறுவதற்கு நாம் ஆயத்தமா? இந்த உலகத்திலே அன்புதான் ஆண்டவரோடு நம்மை இணைக்கின்ற மிக பெரும் சக்தி. நீங்கள் அதிகமாய் அன்புள்ளவர்களாக பிற மனிதரிடத்தில் அன்பு பாராட்டுங்கள், சத்துருக்களை நேசியுங்கள், இவர்களை எதிரிகளிடத்தில் எந்த விதமான கசப்புணர்வும் இல்லாமல் அன்பையே வெளிப்படுத்துங்கள். பரலோகத்தின் தேவன் அதை ரசிக்கிறார், அதை விரும்புகிறார். அவர் உங்களுக்காக நித்தியத்திலே மிகப்பெரிய ஒரு உச்சிதத்தை ஆயத்தப்படுத்தி வைப்பார். யாக்கோபு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். அன்பு கூறுபவர்களுக்குத்தான் பரலோகமே கிடைக்குமா? அதே போல யாக்கோபு முதலாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், யாரெல்லாம் அன்பு கூறுகிறார்களோ அவர்களுக்கு தேவன் ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறார் என்று அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, பிதா யாருக்கு பரலோகத்தில் காரியங்களை ஆயத்தப்படுத்துகிறார் என்றால் பரிசுத்த ஆவி என்கிற முத்திரையை பெற்றவர்கள், பரிசுத்த ஆவியனுடைய துணை கொண்டு நடக்கிறவர். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எபேசியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த முத்திரையை அல்லது அபிஷேகத்தை, அந்த வல்லமையை, அந்த கிருபையை உடையவர்களாக இருக்கிறார்களோ அத்தனை பேர் மேலையும் ஆண்டவர் கவன வைப்பு முத்திரை, அதாவது ஹோலி ஸ்பிரிட் வந்து நம்ம மேல வருவது நமக்கு இடு இடப்படுகிற முத்திரை. ஒரு கடிதம் அஞ்சலக அஞ்சலக அலுவலகத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது. அங்கே ஒரு முத்திரை போடப்பட்டால் மாத்திரம்தான் நாம் யாருடைய முகவரியை இங்கே குறிப்பிட்டிருக்கிறோமோ பெறுநர் என்ற இடத்துல அந்த நபருக்கு இந்த கடிதம் போய் சேரும். அந்த முத்திரை இடப்படாவிட்டால் கடிதம் போய் சேராது. அது மாதிரி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவியானவர் நம்மில் வருகிற போது நாம் நித்தியத்திற்கு போகும்படி, நித்தியம் என்கின்ற பெறுநர் முகவரிக்கு போகும்படி நம் மேல் ஒரு முத்திரை குத்தப்படுகிறது. அஞ்சலக அலுவலகத்தில் நாம் கடிதம் எழுதி யாருடைய பெயரை பெறுநர் என்ற இடத்தில் போடுகிறோமோ அவர்களுக்கு போய் சேர வேண்டுமானால் முத்திரையிடப்பட வேண்டும். அது போலத்தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் முத்திரையாக வருகிற போது நாம் நித்தியத்துக்கு செல்ல முடியும். அங்கே நமக்காக பிதா ஒரு பெரிய இடத்தை ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். ஒருவேளை அது ஆண்டவருடைய வலது பாரிசமாக இருக்கலாம், இடது பாரிசமாக இருக்கலாம். ஆண்டவர் சொன்னார், பதினோ பதினாலாம் அதிகாரம் யோவான் ஒன்று மற்றும் ரெண்டு மூன்று வசனங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் அங்கு சென்று ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி திரும்புவேன் என்று சொன்னார். ஸ்தலத்தை மாத்திரமல்ல, நமக்கான எல்லா ஆவிக்குரிய உச்சிதங்களையும் ஆயத்தப்படுத்தித்தான் ஆண்டவர் திரும்ப வருவார். அந்த வருகை இருக்கும். ஆகவே தேவனுடைய மக்களாய் இருக்கிற நாம் தேவனுடைய அபிஷேகத்தை வல்லமை பெற்றுக் கொள்ள வேண்டும். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தைந்தாம் அதிகாரத்துல பத்து கன்னிகளை குறித்து நாம் பார்க்கிறோம். அதுல எண்ணெய் கொண்டு போகாத, எண்ணெய் எடுத்துக்கொண்டு போகாத ஐந்து கன்னிகள் கைவிடப்படுகிறார்கள். இருபத்தைந்தாம் அதிகாரம் மத்தேயு பத்தாவது வசனத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணெயை கொண்டு போயிருந்தால், அதாவது பரிசுத்தாவி என்கிற அந்த அபிஷேகத்தை உடையவர்களாக இருந்தால் நிச்சயமாக நித்தியத்திற்குள்ளே பிரவேசித்திருக்க முடியும். இவர்கள் கைவிடப்பட்டதற்கான காரணம் என்ன? அபிஷேகம் இல்லை, அந்த ஆவிக்குரிய எண்ணெய் இல்லை என்பதுதான் பொருள். நான்காவதாக, ஏழை எளியவர்கள் மேல் நாம் சிந்தை வைக்கிற போதெல்லாம் நித்தியத்தில் நமக்கு ஒரு பெரிய இடம் உண்டு. மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட இடம்னு கர்த்தர் சொல்றார். இது யாருக்கு இந்த பாக்கியம் என்றால், முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு வசனங்கள் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, ஏழை எளியவர்களுக்கு அவர்கள் செய்த உதவியை தனக்கே செய்ததாக ஆண்டவர் சொல்லி சந்தோஷப்படுகிறார். அதனாலதான் நியாயத்தீர்ப்பின் நாளிலே இரக்கம் மேன்மை பாராட்டும் என்று யாக்கோபு உரைக்கிறார். ஆகவே உங்களுக்கு தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்பினால், அந்த ஆசை இருந்தால் எளியவர்களை நினையுங்கள், ஏழைகளை நினைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு அதற்குரிய சிறப்பான ஆசீர்வாதத்தை தருவார். இந்த ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று பத்தொன்பது பதினேழு நீதிமொழிகளிலே வாசிக்கின்றோம். ஐந்தாவதாக, ஆவிக்குரிய வஸ்திரத்தை நாம் விட்டுவிடக் கூடாது. ஒரு ஓமானம், ஆண்டவர் சொன்ன ஒரு பேரபிள் அது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல, கல்யாண வஸ்திரம் இல்லாமல் அமர்ந்திருந்த ஒருவனை பிடித்து எஜமானன் தண்டிக்கிறதை பார்க்கிறோம். அல்லது கல்யாணத்தை நடத்துகிறவன் தண்டிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை அனுபவிப்பதற்கு இந்த வஸ்திரத்தை விட்டவனுக்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தின் நாலு மற்றும் எட்டு வசனங்களை பாருங்க. எல்லாம் ஆயத்தமா இருந்துச்சு. ஆனா இந்த மனிதன் ஆயத்தப்படுத்தப்பட்டவைகளை அனுபவிக்க முடியாமல் போனதற்கான காரணம் என்ன? வஸ்திரத்தை குறித்து கவலை இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, நீ நிர்வாணியா இருந்தா வஸ்திரத்தை கேட்டு வாங்கிக்கோன்னு கர்த்தர் சொல்ற. நமக்கு இருக்கிற வஸ்திரத்தை காத்து கொள்ளணும்னு சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில நாம் வாசிக்கின்றோம். வஸ்திரத்தை காத்துக் கொள்வது, இந்த வஸ்திரத்தை காத்துக் கொள்வதும் அசுசிப்படாமல் காத்துக் கொள்வது, இழந்து விடாமல் இருப்பது நமக்கு நித்தியத்திலே ஒரு மிகப்பெரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்றால் அது மிகையாகாது. நீங்கள் எபேசிய திருச்சபைக்கு பவுல் எழுதிய நிருபத்தை கவனித்தால் இரண்டாவது அதிகாரத்தின் முதல் வசனம், இரண்டாவது அதிகாரத்தின் நான்கு ஐந்து வசனங்கள் மற்றும் ஏழாவது வசனம், இவைகளை கவனித்து பாருங்கள். பிதாவாகிய தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவங்கள அவங்க மேல அன்பு வைத்து அன்பு கூர்ந்து பாவங்களை அக்கிரமங்களை மன்னித்து கிருபையினாலே ரட்சித்தார். அவர்களை கர்த்தர் வலது பரிச பிதாவுடைய வலது பரிசத்தில் உட்காரும்படிக்கு அவர்களுக்கு உதவி செய்தார் என்று பவுலடிகள். ஆகவே இது ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதம் அல்லது நித்தியத்திற்கு அடுத்த ஒரு செய்தி என்பதோடு நீங்கள் நின்று விடக்கூடாது. இந்த பூமியிலே நான் சொன்னவைகள் எல்லாம் நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா இந்த பூமியிலேயும் கர்த்தர் உங்களை உயர்ந்தவர்களாக, பெரியவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, கனத்திற்குரியவர்களாக நிச்சயமாய் கர்த்தர் மாற்றுவார். அவருடைய சிங்காசனத்திலே அமருவதற்கு நாம் ஏற்கனவே பார்த்த ஒரு ஐந்து குறிப்புகள். முதலாவது நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இரண்டாவது அன்பு கூற வேண்டும் என்று பார்த்தோம். மூன்றாவது பரிசுத்தாவினுடைய நிறைவை நாம பெறணும்னு பார்த்தோம். நான்காவது சிறியவர்கள் மேல் சிந்த வைக்கணும் பார்த்தோம். அஞ்சாவது வஸ்திரங்களை குறித்து மிகுந்த கவனமாய் இருக்கணும்னு பார்த்தோம். இதன்படி நாம கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணணும்னா நித்தியத்துல நமக்கு ஆவிக்குரிய உச்சிதம் இருக்கிறது என்பதில் ஐயமில்லை. இந்த பூமியிலே வாழும் போதே நமக்கு ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கூடவே பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கும்படி செய்கிறார். அதை நம்ம மறந்து விடக்கூடாது. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வாக்கை மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவருடைய சிங்காசனத்திலே அமரும்படி உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே இந்த உலகம் கொண்டு வருகிற சோதனை, பிரச்சனைகள், பொல்லாங்கு எல்லாவற்றையும் எதிர்கொண்டு நீங்கள் ஜெயிக்க வேண்டும். கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிப்போம். நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தை, இந்த வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் தோல்விக்கு மேலே தோல்வி, வெற்றி பெற முடியாமல், ஜெயத்தை பார்க்க முடியாமல் மனம் துவண்டு போயிருக்கலாம். இனி அப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. எப்படி ஆவிக்குரிய காரியங்களிலே நீர் வெற்றி தருவது எத்தனை நிச்சயமோ அதுபோலவே பூமிக்குரிய காரியத்திலேயும் உம்முடைய பிள்ளைகள் வெற்றி பெறட்டும், ஜெயம் பெறட்டும். தானியேல் ஆறு இருபத்தெட்டு சொல்லுகிறபடி தானியேலுடைய காரியம் என்றால் ஜெயமாயிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனத்தின் அடிப்படையிலேயே இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு ஜெயம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.